கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, எல்லாருமே அந்த ஓரங்கள்ல அப்படியே உட்காருங்க.
இன்னும் சற்று நேரம் கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லா பேரும். நம்ம நம்ம முக்குலத்தோர் சமுதாய மக்கள் கொஞ்சம் கொடிகளை ஃபுல்லாக அப்படியே தாமரை கொஞ்சம் கீழே இருக்குங்க. இப்போ நம்ம
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக துரோகத்தின் விளைநிலமாக, துரோகத்தின் இருப்பிடமாக, அம்சமாக ஒட்டுமொத்த துரோகமும் எப்படி உருவம் பெற்று இருக்கும். இன்றைக்கு எல்லோரும் இங்கு நாம் குழுமி இருக்கிறோம். ஆகையினால் பக்கத்திலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம், தாய்மார்கள் எல்லாம்
கூட இன்றைக்கு வரைக்கும் இந்த மக்கள் அனுமதிக்கிறதில்லை. ஏன் தெரியுமா? நாங்கள் எல்லாம் நீ ஆட்சி அமைச்சிருவியா? உனக்கு அந்த திராணி இருக்கா? தேவ சமுதாயம் என்ன?
வராது.
மதுரைக்கு வராது.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தேவரத்து எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தேவரினத்தின் எச்சரிக்கை.
கைது செய், கைது செய். எச்சரிக்கின்றோம், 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 எச்சரிக்கை, துரோகிகளே எச்சரிக்கை.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, தேவரின எச்சரிக்கை.
வராதே, வராதே, எடப்பாடியே வராதே.
வராதே, வராதே, எடப்பாடியே வராதே.
துரோகிகளே, துரோகிகளே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தேவரத்தை ஏமாற்றாதே.
துரோகிகளே, துரோகிகளே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தேவரினத்தை ஏமாற்றாதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தேவரத்தை எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தேவரினத்தின் எச்சரிக்கை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
அன்னைக்கு வராதே.
இருக்காங்க. இன்னும் ஸ்டாலின் வந்து கைது பண்ணல. அப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் வருது? எடப்பாடி ஸ்டாலின் கூட்டணி ஆயிட்டாங்களா?
இந்த இருக்கக்கூடிய கூட்டம் தேவர் திருமகனாரை வணங்கிய அனைத்து பெண்களும் இங்க வந்திருக்காங்க. ஒன்னே ஒன்று சொல்ற, இந்த சமுதாயம் ஒன்று நினைத்தால் ஆட்சி அதிகாரத்தில் யாரும் வர முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். தெய்வீக திருமகனாரை வணங்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் இங்க யாரும் ஆட்சியில இருக்க முடியாது. ஒரே ஒண்ணு சொல்றேன், தேவர் திருமகனார், தெய்வீக திருமகனார், தேவரை வணங்கக்கூடிய அனைவரும்.
அண்ணா, அண்ணா நம்ம.
இருக்கின்ற ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நம் எடப்பாடி எதிர்க்க வேண்டும்? நீங்கள் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவர் சமுதாயத்துக்கு கிடைக்கக்கூடிய அறுபத்தி ஜாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை பறித்து.
ஸ்டாலின் அவர்களே, திமுக கவர்மெண்ட் யாரை ஏமாத்த பாக்கிய? ஒரு கொலை குற்றவாளி குழந்தையாத வர சுட்டு கொண்டு அஞ்சு வர அன்னையோட அழிஞ்சது. முத்துராமலிங்கத்தை சிறையில வச்சு மருந்து வச்சு கொண்டான். அந்த மாதிரி எடப்பாடி தலைமையிலான.